Hi, this is Vijay. Welcome to bullsstreet. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டாக் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டாக்கு தான் இந்தியாவின் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வர வரைக்கு வர்ற மாதிரியான ஒரு எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சிட்ருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை ஏன் இப்போ நான் எடுத்து பேசணும்னா, இந்த இந்த கம்பெனியில் திடீர்னு வந்து சில நாட்கள் முன்னாடி வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஸோ அதெல்லாம் என்னன்னு நம்ம பார்ப்போம். இந்த ஸ்டாக்கோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, இதை வாங்கலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி புது வியூவர்ஸ்க்காக நான் பேசிக்கின்னு அதை பாருங்கள். அது என்னென்னா, I always use to call it as ten K magic. ஒரு பத்தாயிரரூபா ஒர்க்கிங் கேபிட்டலை வச்சுக்கிட்டு எதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட இது வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சம் முப்பது வரைக்கும் வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் வரும். அப்போ எதுக்காக டென் கேன்னு டென் கே பத்தாயிரரூபா இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருக்கு. இந்த first highlight, the working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே கூடுதலாக ஒரு பைசா கூட போடக்கூடாது, இதுவே போதுமானது அப்படிங்கிறதா இதில் உள்ள பேசிக் டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடோடு பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் பண்ணும்போது இல்லை லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்க, நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸில் அவங்களே ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் டெய்லி அமைசி எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும், இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சப்ஸ்கிரிப்ஷனை ரெமிட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் ரேட் வந்து fifteen thousand five fifty five per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஆஃபர் ரேட்டை, அந்த ஃபெஸ்டிவல் ஆஃபர் ரேட்டை seven thousand nine ninety nine per மந்த்துன்னு குறைச்சிருக்கோம். இந்த ஆஃபர் எப்போ வேணாலும் முடிஞ்சிடும், சீக்கிரமே அவைல் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணுறீங்க, அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் அந்த ஸ்டாக்ஸ் உங்களுக்கு தெ தெரிய வரும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங் தேவையில்லை, ஜஸ்ட் இதை வாங்கி வச்சுருந்தால் போதும், பின்னாடி பெருசாக போகும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அடிப்படை டிசைனு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட சப்ஸ்கிரிப்ஷனும் fifteen thousand five fifty five per month.
ஸோ இதுக்கு வந்து offer subscription seven thousand nine ninety nine per month festival offer திடீர்னு முடிஞ்சுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் அந்த பெரிய லெவலில் பெருசாக பெருசாக பண்ணணும் இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ, அதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும்னா ஹாய் கசினோன்னு ஒரு சப்ஸ் ஒரு வா வாட்ஸ்அப்பில் நம்ம வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம வேகமாக அந்த வீடியோவில் போய் அது என்ன அந்த சூப்பர் ஸ்டார் ஆகக்கூடிய அந்த ஸ்டாக் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக் வந்து இந்த மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா தான். மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது அது என்ன பேராக இருந்ததுன்னு ஒரு யாருக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் போடுங்க. ஏற்கனவே எம்என்எம் பற்றி பேசும்போது சொல்லியிருந்தேன், அது யாரும் போடலை. இப்போவும் யாராவது மஹிந்திரா மஹிந்திரா கம்பெனி ஆரம்பித்த போது அதோட அப்போது எம்என்எம் தான், பட் இதே எம்என்எம் கிடையாது. என்ன பேருன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் எல்லோரும் கமெண்ட்டில் என்ன செய்றீங்கன்னா ஆட்டோமொபைல் ஸ்டாக் அப்படின்ற வார்த்தையை கமெண்ட்டில் போடுங்க. இப்போ ஏன் இதை பற்றி பேசணும்னா, இந்த ரீசெண்டாக வந்து அவங்க மஹிந்திரா வந்து எம்என்எம் வந்து இந்த BE six விட்டாங்கல்ல, இந்த பேட்மேன் எடிஷன், அந்த பேட்மேன் எடிஷன் வந்து முந்நூறு முந்நூ முந்நூற்றி முந்நூறு ஈவி தான்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்ராக்சிமேட்டாக. அதுக்கப்புறம் வந்து triple nine nine hundred and ninety nine E V manufacture பண்ணுறோன்ற மாதிரி ஸ்பெஷல் எடிஷன் பேட்மேன் எடிஷன் போட்டது நூற்றி முப்பத்தஞ்சு செகண்டில் புக்கிங் முடிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து ஒரு ரொம்ப ஒரு அபாரமான விஷயம். பழைய காலத்தில் வந்து நாங்களே ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் டூ வீலருக்கு இப்படி இருக்கும், பஜாஜ் சட்டக் வந்து இப்படி தான் புக் பண்ணுவாங்க, டக்கு டக்குன்னு வேகமாக புக் ஆகிடும். அப்போ வந்து திருச்சியில் நான் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வந்து போய் க்யூ நிற்கும் அப்படியே. அதே போல் வந்து சாமுண்டின்னு ஒரு மோப்பட்டு வந்து இது ஹைதராபாத்லேருந்து வர்ற மோப்பட்டு க கர்நாடகா மைசூர்லேருந்து வர்ற மோப்பட்டுக்கு அப்படி பெரிய கண்டோன்மெண்ட்டில் பெரிய கியூ நிற்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் அங்கே இருந்த காலகட்டங்கள். இப்போ வந்து இந்த இதுக்கு வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸில் வந்து புக் பண்ணியிருக்காங்களே, இது வந்து இந்த கம்பெனிக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக உடனே இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே போயிடுமா அப்படின்னு பார்த்தா அதுதான் இங்கே இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். ஸோ யாருமே வந்து இதை பார்த்து இதில் வந்து கவரப்பட்டு ஓடி போய் இந்த ஸ்டாக்கை வாங்கிடக்கூடாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா எம்என்எம்மோட மார்க்கெட் கேபிட்டல் என்ன சைஸ்ன்னு பார்க்கணும். மார்க்கெட் கேபிட்டல் வந்து அதோட சைஸ் வந்து four lakhs crores of rupees, நான்கு லட்சம் கோடிகள் அது அந்த மதிப்பில் இருக்குது. அப்போ நான்கு லட்சம் கோடிகளில் மார்க்கெட் கேபிட்டலே இருக்கும்போது வெறும் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது யூனிட் வந்து விற்கிறாங்க அப்படின்னா வந்து அதோடு கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இது சின்ன கொசுறு. அதனால் இது வந்து பெரிய மிகப்பெரிய இம்பேக்ட் எதுவும் ஏற்படுத்தாது. ஆனால் இது வந்து இவி இவியில் வந்து பெனட்ரேட் பண்ணி பெரிய அளவில் போவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. டாட்டா என்ன தான் டாட்டா இருந்தாலும் டாட்டாவோட கம்பெனி ஒர்க்கிங் கல்ச்சர் வந்து கவர்மெண்ட் கம்பெனி மாதிரி இருக்கும். அவங்க வந்து காம்படிட் பண்ணி வரமாட்டாங்க. இப்போவே வந்து எம்என்எம் வந்து ஹுண்டாயை சர்பாஸ் பண்ணி செகண்ட் பிளேஸில் வந்துட்டாங்க. மாருதிக்கு அடுத்து செகண்ட் பிளேஸில் வந்துட்டாங்க, டாட்டா பின்னாடி போயிருச்சு. அப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த எம்என்எம் கம்பெனி எடுத்து பார்த்தோம்னா என்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுடைய மேஜர் சிக்னேச்சர் ப்ராடக்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று வந்து கோர் எஸ்இவி எஸ்யூவி, இன்னொன்று வந்து டிராக்டர். ஸோ டிராக்டரில் இவங்க தான் அடிச்சுக்க முடியாத மார்க்கெட் லீடர். மாதிரி மாருதி டிராக்டர் பண்ணலை, இவங்க டாட்டாவும் டிராக்டர் பண்ணல, இவங்க தான் வந்து மார்க்கெட் லீடராக அங்கே இருக்காங்க. அண்ட் then இவங்க கம்பெனிக்கு இப்போ உள்ள ட்ரெண்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மேலே போகலாம் அப்படின்றது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த ரீசெண்டாக இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து கிராஸ் ஓவர் பண்ணி மேலே நிற்கிது. ரெசிஸ்ட் ஆகி கீழே வரல, அப்படி மேலே நிற்கிது. ஸ்டாக்குக்கு வந்து கம்பெனிக்கு ஏதாச்சும் ப்ளஸ் இருக்கும்போது மைனஸ் இருக்கும் இல்லை, மைனஸ் இருக்கான்னு பார்த்தா சில மைனஸ் மைனஸ் பார்த்தா ஒரே ஒரு மைனஸ் தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓவர் வேல்யூடாக ஓவர் ட்ரேட் ஆகி ஒரு சேச்சுரேஷன் நோக்கி போயிட்டுருக்கு. கொஞ்சம் கீழே வரும், கீழே வந்து கொஞ்சம் சைட்வேஸில் போகும், சைட்வேஸில் போய் மறுபடியும் மேலே போயிடும். அப்போ இந்த ஆல்மோஸ்ட் நம்ம ஆகஸ்ட் முடியுது, செப்டம்பரில் இந்த ஸ்டாக் வந்து என்ன ஆகும், மேலே போகுமான்னு கேட்டால் நிச்சயமாக மேலே போங்கிற பர்சனல் ஒப்பீனியன். ஏன் மேலே போங்கிற இன்னொரு ரீசன் வந்து மதிய மகேந்திரா சஸ்டன் அப்படின்னு ஒரு எனர்ஜி ரிலேட்டட் கம்பெனிக்கு வந்து நியூ சிஇஓ வந்து செப்டம்பரில் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அப்போ அது வந்து தனியே ஒரு ராஜா பாட்டையில் போயிட்டு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஆல் டுகெதர் பார்க்கும்போது இந்த எம் அண்ட் எம் அப்படிங்கிற கம்பெனி வந்து மாருதியை ஓவர்டேக் பண்ணி மேலே வரும், ஹுண்டாயை ஓவர்டேக் பண்ணி மேலே வரும், டாட்டா ஓவர்டேக் பண்ணி மேலே வரும். இதுதான் வந்து டாப் ஆஃப் the கம்பெனிஸ்ங்கிற மாதிரி வந்து நிற்குங்கிற என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ இந்த கம்பெனியை பற்றி நான் எதுவும் ஃபேவராக பேசலை, இந்த கம்பெனி ஸ்டாக் நான் வாங்க சொல்லி நான் எதுவும் சொல்லலை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த எம் அண்ட் எம் ஸ்டாக்கை உங்களுடைய மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணிக்கிறேன், Super Fence option is really amazing, நல்லா போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ஈக்குவலாக நல்லா போயிட்டுருக்கு. சப்ஸ்கிரிப்ஷன் ஆஃபர் ரேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம், இதை பயன்படுத்திக்கங்க. ஆஃபர் ரேட் எப்போ வேணாலும் முடிஞ்சிடும், உடனே பயன்படுத்திக்கங்க. அண்ட் then இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஒரு லிங்க் போட்டு வச்சுருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி இப்போவே ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் கூடுதலாக ஆரம்பித்து வச்சுக்கோங்க. இதை நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தால் இப்போவே அதை கிளிக் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக அப்படின்னு திடீர்னு இன்ட்ராடேயில் அடிக்கடி அடுத்தடுத்து நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். லைவ் மார்க்கெட்டில் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.